கடன் அடைந்து பணம் சேரணும், வீட்டில் செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கணும், நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும், நல்ல ஒரு பண வரவு வீட்டில் இருக்கணும், கடன் அடையணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஸோ இன்றைய தினம் ஆவணி மாதத்தின் கடைசி நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சில நாட்களே அந்த கடன் முழுவதும் அடைக்கிறதுக்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இதை அனைத்து மாதத்தினருமே செய்யலாம். ஸோ ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளும் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் இதை நீங்கள் செய்யலாம். அப்படி இன்று இரவு செய்ய முடியலனாலும் நாளை தினம் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நாளை இரவு பன்னெண்டு மணிக்குள்ளாவது இதை கட்டாயமாக செய்யுங்க. இரண்டு நாளும் செய்யலாமா கேட்டால் கட்டாயமாக நீங்கள் செய்யலாம். ஒவ்வொரு வாரமும் செய்யலாம். ஒவ்வொரு வாரத்தின் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள் செய்யலாம். ஒவ்வொரு தமிழ் மாதம் இல்லை ஆங்கில மாதத்தின் முதல் நாள் கடைசி நாளில் செய்யலாம். ஏன் இந்த நாளில் குறிப்பாக நம்ம செய்யும் பொழுது அதற்கான மாற்றங்கள் என்ன நடக்கும் அப்படின்றதையும் நான் அந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த பொருள் என்ன, அதே மாதிரி இதை எரித்ததுக்கு அப்புறமா என்ன செய்யணும். ஸோ ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ கடன் சுமை நீங்கி உங்ககிட்ட பண வரவு சேர ஆரம்பிக்கும். மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் எளிமையான ஒரு விஷயம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போட்ட ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ நமக்கு பண வரவு இருக்கணும், நல்ல ஒரு பண வரவு வேணும் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும். ஸோ நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் தினம்தோறும் செய்யலாம், வாரந்தோறும் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ மாதத்தின் கடைசி நாள் செய்யும் பொழுது இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு இருக்கணும். ஸோ அந்த மாதத்தில் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படணும் அப்படின்றதுக்காக தான் மாதத்தின் கடைசி நாள் செய்கிறது. அதே மாதிரி முதல் நாளும் அதே மாதிரி தான். இந்த மாதத்தின் முதல் நாளை நான் செய்கிறேன். ஸோ இந்த மாதம் முழுவதும் எனக்கு தேவையான பணம் வேணும் அப்படின்றதுக்காக நம்ம இதை செய்யலாம். ஸோ ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில ஏன் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே நம்ம கடன் தீர்றதுக்கும் வீட்டில் திருஷ்டி கழிக்கிறது இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு நம்ம செவ்வாய்க்கிழமையில் சுற்றி போடுறது இந்த மாதிரி பல விஷயங்களை செய்ய ஆரம்பிப்போம். ஸோ அதனால் செவ்வாய்க்கிழமையில செய்கிறதும் சிறப்பானது. அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாள். ஸோ அந்த நாளில் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக தங்க ஆரம்பிப்பாங்க. பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்க நாட்கள் நீங்கள் செய்யும் பொழுது என்ன பலன் உங்களுக்கு சொல்லிட்டேன். அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான நாட்கள் எல்லாமே நீங்கள் இதை செய்யலாம். ஸோ தினந்தோறும் செய்யலைனாலும் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நாட்களை கண்டிப்பாக செய்யுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்தால் போதுமானது. ஸோ பகலில் டைம் இல்லைனாலுமே நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்யுங்க. ஒரு சில நாட்களே உங்களுக்கு கையில் பணம் தங்குறது நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. ஸோ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் தூங்குனதுக்கப்புறமா நீங்கள் மட்டும் ஹாலில், அதாவது வீட்டோட வரவேற்பு அறையில் இந்த மாதிரி ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க. அந்த அகலில் ஒரு சின்ன துண்டு கற்பூரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு போடணுன்ற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு சின்ன துண்டு கற்பூரம் இருந்தாலே போதுமானது. பூங்கற்பூரமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை ஸ்கொயராக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சதுரமாக இருக்கக்கூடிய அந்த கற்பூரம், ஸோ அதை வாங்கிக்கோங்க. ஏன் பூங்கற்பூரம் நம்ம வாங்கிக்கிறோன்னா அதுதான் நல்லது. ஸோ மற்ற கற்பூரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக வருதான்னு எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா பூங்கற்பூரம் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் ஏற்றுறதுக்கு உகந்தது. ஸ்கொயராக இருக்கக்கூடிய இந்த கற்பூரம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. மற்றபடி இந்த பட்டன் கற்பூரம், இன்னும் ஒரு சில கற்பூரம்லாம் இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம நார்மலாக ஏற்றும் பொழுதே வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அது எல்லாமே நீங்கள் தவிர்த்துடுங்க. ஸோ நாட்டு மருந்து கடைகள் நீங்கள் இந்த மாதிரி பூங்கற்பூரம் கேட்டு வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கும் இந்த மாதிரியான கற்பூரம் பேக்கெட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேக்கெட் ஐம்பது கிராம் நூறு கிராம் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் நீங்கள் பூஜைக்குமே பயன்படுத்தும் பொழுது நல்ல கற்பூரமாக பார்த்து நீங்கள் வந்து வாங்கி கொள்ளுங்கள். ஸோ அடுத்து இப்போ ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க. அப்படி அகல் இல்லாத பட்சத்தில் நம்ம வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த பொருட்களாலும் சரி, இந்த பித்தளை தட்டு, தாம்பல் தட்டு, இல்லைன்னா நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காமிக்கக்கூடிய பொருள், ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லியிருக்கும் பொழுது என்கிட்ட க இந்த மாதிரி அகல் இல்லை, நான் வந்து எதில் ஏற்றலாம்ன்ற மாதிரி நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. அதனால தான் நான் இதுலேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பவுல் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு தனியாக செய்யும் பொழுது தினந்தோறும் செய்ய போகிறோம், இல்லை இத்தனை நாட்களுக்கு ஒரு தடவை செய்ய போகிறோம் அப்படின்றதுனால அதற்காகவே அந்த பவுல் நீங்கள் தனியாகவும் வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இப்போ இந்த அகலில் என்ன பண்ண போகிறீங்க, இல்லை மண் பாத்திரங்கள் இருக்குது, மண்ணாலான பிளேட் இருக்குது, இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ அந்த அகல் அகல் விளக்கில் ஒரு துண்டு கற்பூரம், அதற்கு கூட மூன்று அப்படி இல்லைன்னா ஐந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு, க்ளோவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பொருள், இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து நிறைய பொருட்களுக்கு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்திகள் இருக்குது. அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பொருளையும் நீங்கள் வந்து அந்த கற்பூரத்தை கூட அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு கற்பூரம் ஏற்றிடுங்க. அதை ஏற்றும் பொழுது நீங்கள் வந்து மனதார சொல்லிக்கோங்க, எனக்கு வந்து நல்ல ஒரு பணவரவு இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அடுத்து அதை நீங்கள் அந்த எரிந்து முடிகிற வரைக்கும் அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை சொல்லுங்கள். ஸோ இந்த வேண்டுதல் தான் இருக்குது, இதுதான் செய்யணுன்றத எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எரிந்து முடிகிற வரைக்கும் அதை பார்த்துட்டே நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் அதை சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து நான் இருக்கிறதே ஒரு சின்ன ரூம் தான், அதுலேயே தான் ஹால், கிச்சன், அதாவது வரவேற்பறை, கொஞ்சம் தடுத்து சமையலறை எல்லாமே இருக்குங்க அப்படின்றப்ப தூங்குறாங்க, நான் வந்து இந்த இடத்துல செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். ஸோ நீங்கள் அதற்கேற்ற மாதிரி ஒரு இடம் பார்த்து உட்காந்துட்டு அந்த இடத்துல நீங்கள் இதை செய்யலாம். ஸோ இப்போ தனியாக இருக்குது, ரூம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வரவேற்பறையில் செய்யலாம். அப்படி ஒரே ரூமில் தான் சின்ன சின்ன ரூம்லாம் நாங்கள் தடுத்துருக்கோம், இதில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க, இந்த இடத்துல செய்யலாமான்ற மாதிரியெல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்படி சின்ன ரூமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூங்குற இடம் தவிர்த்துட்டு நீங்கள் ஒரு இடத்துல வந்து கிழக்கு பக்கமாகவோ இல்லை வடக்கு பக்கமாகவோ பார்த்து உங்க உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி ஏற்றி வைங்க. இது ஏற்றி முடிஞ்சு எரியிற வரைக்குமே நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு உங்களுக்கு வேண்டுதல் சொல்லி முடிப்பீங்க. அதுக்கப்புறம் எரிந்து முடிஞ்சதுக்கப்புறமா மைல்டாக ஒரு புகை வரும். ஸோ வந்து அந்த கிராம்புவோட புகை அது நல்லா இருக்கும். ரொம்ப ஹெவியாக நம்ம சாம்பிராணி போடுற அளவுக்கு ரொம்ப ஹெவியாக புகை வராது, மைல்டாக வரும். ஸோ அது அப்படியே வந்து கொஞ்ச நேரம் அந்த புகை வந்து வர வரைக்குமே ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இந்த வேண்டுதலை சொல்லுங்கள். எனக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கணும், பணம் சேர ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார சொல்லிகிட்டே வாங்க. அதுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாச்சும் கிச்சனில் ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு காலையில் அதை எந்திரிச்சதுக்கப்புறமா கால் படாத இடத்துல, மண்பாங்கான இடத்துல, இல்லை தொட்டி இருக்குது, மரம் இருக்குன்னா அங்கே நீங்கள் இதை கொட்டிடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இந்த கிராம்பு கற்பூரம் சேர்த்து எரிக்கிறதுனால அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இதற்கு கூட நீங்கள் பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இதை நீங்கள் பகலில் செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதவுகளுக்கு பின்னாடியுமே இது எரிந்து முடிஞ்சதுக்கப்புறமா அதை வந்து புகை அந்தளவுக்கு வரலனாலும் பரவாயில்ல, எல்லா கதவுகளுக்கு பின்னாடியும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் காமிக்கலாம். ஸோ ஒவ்வொரு கதவு வீட்டில் ஒரு மூணு கதவு இருக்குன்னா அந்த மூணு கதவுகளுக்கு பின்னாடியுமே நீங்கள் காமிக்கலாம். மூலை முடுக்குகள், ஸோ வீட்டோட நான்கு கார்னர் இருக்கும். ஸோ எல்லா ரூமோட கார்னர்லையும் காமிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காமிக்கும் பொழுது அந்த இடத்துல தான் நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். ஸோ அது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இது வந்து பகல் நேரத்தில் செய்யும் பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதை செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ தொடர்ந்து செய்து பாருங்கள். ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக இன்றைய தினம் மாதத்தின் கடைசி நாள் நீங்கள் சொல்லும் பொழுதே, உங்களுக்கு செய்யும் பொழுதே பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பண வரவு அப்படின்றது இதற்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக அந்த பண வரவு வர ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ கடன் அடைந்து பண வரவு இருக்கணும். கடன் அடைஞ்சாதான் நம்மளால் அடுத்தடுத்து கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ கடன் இருக்குது, அந்த கடனை அடைக்க இன்னொரு கடன், இந்த மாதிரி போகாதீங்க. முதல்ல இருக்கக்கூடிய கடன்களை முழு முழுவதுமாக அடைக்கணும். ஸோ அதற்கான பண வரவு இருக்கணும். அந்த பண வரவு வந்தாலும் நீங்கள் மறுபடியும் வந்து கடன் வாங்காத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி செய்யுங்க. ஸோ பண வரவு வரத்துக்கும் நம்ம கடன் பிரச்சனை தீரத்துக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.